Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கான ரீடிங்னு சொல்லலாம், சர்ப்ரைசஸ்ன்னு சொல்லலாம். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக 2525 Portal. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ரீடிங்காக வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ 3 பைல் வச்சுருக்கேன். இன்னைக்கு ஆரஞ்சு கலர் தீம் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த orange colour candle pile number 1, pile number 2 இந்த bracelet, orange colour bracelet, and pile number 3 இந்த ஆரஞ்சு கலர் மார்க்கர். ஓகேவா? ஸோ இந்த 3 பைலில் உங்களுக்கு எந்த பைலோட கனெக்ட் ஆகுதோ சூஸ் பண்ணுங்க. ரேண்டமாக கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கண்ணை மூடிட்டு கூட நீங்கள் 3 பைலில் ஏதோ ஒன்று கூட சூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ சம்வேர் வந்து பர்சனலி எனக்கு இந்த கலர்ஸ் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப கனெக்ட் ஆகுது. ஸோ I hope வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் இந்த கலர்ஸ் கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன். But more than one pile also நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, because இதெல்லாம் ஜென்ரல் ரீடிங். எஸ், சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Timestamp டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, 2 கார்டு வந்திருக்கு, நான் இதை எடுக்கிறேன். Pile number 1. சரி, Pile number 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த டைம்ல டிவைனோட ஒரு சப்போர்ட் அண்ட் ப்ரெசன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி வந்துட்டு உங்களோட என்ன சொல்றது, உங்களோட ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்னு சொல்லலாமே, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங் இருக்கும். கரெக்டாக லைஃப்ல டெசிஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான அந்த கிளாரிட்டிஸ் இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு டேஸ், அதாவது இப்போ ஏதோ ஒரு டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக அமையும், லைக் மறக்கவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டு ஸ்பெஷல் டேவா வந்து அமைய வாய்ப்பு இருக்கு இந்த மொமெண்ட்ல இருந்து. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு ப்ராபப்ளி இந்த வருஷம் எண்டுக்குள்ளாரே வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சின்னதா இருந்தா கூட அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை ஒரு நல்ல மெமரியோட தான் வந்துட்டு எண்ட் ஆகிற மாதிரியும் இருக்கு. ஸோ இந்த போர்ட்டல் வந்துட்டு ரொம்ப நல்லதா இருக்கு. பிகினிங் ஸ்டார்டிங் வந்திருக்கிற மெசேஜஸ் ரொம்ப நல்லா இருக்கு. வைப்ரேஷன்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து உங்களோட மைண்ட் கால்குலேஷன்ஸ் ஒரு சில பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மனசுக்குள்ளாரே ஒரு கணக்கு போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எல்லாம் நல்லாவே பண்ணுவீங்க. அண்ட் பி கேர்ஃபுல், நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா ஒரு சில பேரோட வைப்ரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. லைக் நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்துட்டு கேஷுவலா நினைக்கலாம், அது ஆனாலும் பாத்தீங்கன்னா அது நடந்துரும். அது யாரை பத்தி நினைக்கிறீங்களோ இல்ல உங்களை பத்தி நினைக்கிறீங்களோ, சும்மா சாதாரணமா நினைக்கிற ஒரு விஷயம், பட் ஆனா அது நடக்கும்னு நீங்க நினைச்சு அதை நினைக்க மாட்டீங்க, பட் ஆனா அது நடந்துரும். ஸோ அதனால உங்களோட திங்கிங் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பாசிட்டிவானதே திங்க் பண்ணுங்க. ஓகே, ஸோ பார்ப்போம். See the truth. Healing. Okay. And இது வந்து என்ன அப்படின்னா, it may be like யாரோ பத்தின ஒரு சீக்ரெட் தெரியற மாதிரி தான் இருக்கு. லைக் உங்களை பத்தின ஒரு சீக்ரெட்டுங்கிறத தாண்டி யாரோ பத்தின ஒரு சீக்ரெட் வந்துட்டு ரொம்ப தெளிவா தெரியற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு அந்த உண்மை வந்து உங்களுக்கு ஒரு சின்ஸ் இது ஒரு ஹீலிங்னு வந்திருக்கிறதுனால அது உங்க மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கலாம். எனக்கு இந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சா போதுமே, எனக்கு நேரடியா கூட கிடைக்கலன்னா பரவாயில்ல, மறைமுகமா கிடைச்சா கூட போதும்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான ஒரு வாய்ப்புகள்ங்கிறது இருக்கும். ஓகே, அக்செப்டன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Pile number 1. ஓகேவா, லாட் ஆஃப் ஹீலிங் இருக்கு. அண்ட் ஆல்சோ இந்த போர்ட்டல்ல இருந்து உங்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் வந்து தெரியுது. அண்ட் நிறைய ஹீலிங் ஆல்சோ இருக்கு. ஸோ இந்த ஜேர்னில வந்துட்டு எனக்கு நிறைய கிளென்சிங் தெரியுது. கிளென்சிங் அப்படின்னா இந்த போர்ட்டல்ல இருந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து உங்க வீட்டுல சரி, உங்களோட தேவையில்லாத பொருள்களா இருக்கட்டும், தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கான்டாக்டாக இருக்கட்டும், இல்ல நபர்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு நியூவான விஷயங்களை welcome பண்ண உங்க மைண்ட் வந்து ப்ரிப்பேர்ட் ஆயிடும். நீங்க எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கிற நபரா இருந்தீங்கன்னா ஓகே இனஃப், நான் எல்லாமே பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ரிலீஸ் பண்றேன், ஒரு புதுசா ஃப்ரெஷ்ஷா டிஃப்ரெண்ட் ஆனதை நான் என் லைஃப்ல welcome பண்றேன். அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நபராக இருந்தாலும் சரி. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா தெரியுது. உங்க மைண்ட் செட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்காந்துரும். ஒரு சில பேர் ஆல்ரெடி வந்துட்டு அதுக்கான வேலைகள், அதுக்கான கிளென்சிங் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்ல தெரியுது. ஸோ மோர் ஆஃப் அந்த ஒரு லவ்வுக்கான ஒரு எனர்ஜி, அந்த ஒரு பிரைட்னஸ்க்கான ஒரு எனர்ஜி தான் வந்து எனக்கு ஸ்ட்ராங்கா தெரியுது ஓவராலா.
அண்ட் இந்த போர்ட்டல்ல இருந்து ஒரு புது கமிட்மெண்ட்ஸ், புது டாஸ்க்கு, புது புது ப்ரையாரிட்டிஸ் வந்துட்டு தெரியுது. அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாட்களாக திடீர்னு எடுத்த முடிவுகளாக இருக்க வாய்ப்பு கம்மி. இவ்வளோ நாட்களாக வந்துட்டு ஒரு சில பேர் உங்க மனசுல ரொம்ப பிளான் பண்ணி வச்ச ஒரு விஷயம்தான், அது செய்ய இவ்வளோ நாளாக டைம் இல்லைன்னா இனி வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சிடுவீங்க. Okay, so more of cleansing and healing தான் வந்துட்டு பிக்கெஸ்ட் தீமாவே வந்துட்டு தெரியுது ஃபார் பைல் நம்பர் 1. அண்ட் நிறைய வந்துட்டு ஐடியாஸ் அண்ட் கிரியேட்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. நல்லா அது எப்படின்னா ஒரு என்ன சொல்றது, ஏதோ ஒரு விஷயம் ஒரு சின்னதா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு சின்னதா ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுதான் பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அது ரொம்ப பெருசுன்னு கூட நான் சொல்ல முடியாது, பட் ரேண்டம்லி ஏதோ ஒரு விஷயத்துல தான் வந்து இந்த மோட்டிவேஷனும் இன்ஸ்பிரேஷனும் வர மாதிரி இருக்கு. ஓகே, அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃபர் ஆகும். ஸோ பைல் நம்பர் 1, கியூரியாசிட்டி ரொம்ப நிறையா இருக்கும். ஓகேங்களா? கியூரியாசிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து தெரியுது. Because you know அந்த you get that proper healing, சரியா? இந்த ஒரு ப்ராப்பர் ஹீலிங் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் your mind clarity ரொம்ப நல்லா இருக்கும், மைண்ட் தெளிவாக இருக்கும். And then more of curious energy இருக்கு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான மைண்ட் செட் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த ஒரு போர்ட்டலுக்கு அப்புறம். ஓகேவா? எஸ்பெஷலி வந்துட்டு கிளாரிட்டி அண்ட் கம்யூனிகேஷன், இன்னொரு விஷயம் வேணும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கும் அதை சொல்றதுக்குமான தெளிவு வந்து தெரியுது. ஸோ I think வந்து it's a very பவர்ஃபுல்லான எனர்ஜியா தான் இருக்கு ஃபார் பைல் நம்பர் 1க்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு 2525 அப்படிங்கறத டைப் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் இருக்கோ அதை வந்து சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட சொல்லி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த 2525 Portal Christmas உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜ் பார்ப்போம். So it's a very special portal timing. ஓகேங்களா? ஸோ இந்த டைம்ல கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க என்ன ஒரு விஷயம் வேணுமோ. ஸோ இது ரெண்டும் கீழே விழுந்திருக்கு. ஸோ நான் இது ரெண்டும் எடுக்கிறேன். Okay, so diving ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் எனக்கு வர மெசேஜஸ் என்ன அப்படின்னா, see the energy is very strong. எந்த ஒரு விஷயம் வந்து இந்த போர்ட்டல்ல இருந்து எஸ்பெஷலி ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக இது வந்துட்டு பொருந்தும். Because எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க ரொம்ப பயந்தீங்களோ, பயந்துட்டு இருக்கிறீங்களோ, அது எதுவா வேணா இருக்கலாம். அது ஒரு சின்னதா இருக்கலாம், ஒரு இருட்டை பார்த்து பயப்படுறது, இல்ல ஒரு பர்சனை பார்த்து பயப்படுறது, இது மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த பயத்துல இருந்து வெளியே வரத்துக்கான டைம் இது. லைக் அந்த பயத்தை ஃபேஸ் பண்ண போறீங்க. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயந்து நீங்க அதை வந்து நேருக்கு நேரா வந்து ஃபேஸ் பண்ணாம ஒதுங்கி போனீங்களோ, இந்த டைம் வந்துட்டு it's a very strong energy, like face பண்ண போறீங்க டைரக்டாவே வந்துட்டு. ஓகே, ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அது உங்களோட கான்ஃபிடென்ஸை இன்னும் வந்து ரைஸ் பண்ணும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு எனர்ஜி பயங்கரமாக வந்துட்டு ஸ்டேபிளா வந்து இருக்க போகுது. ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம்ல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிளா வந்துட்டு தெரியுது. ஓகே, அண்ட் ஆல்சோ வந்துட்டு நீங்க இந்த ஒரு போல்ட்னஸ் நான் சொன்னேன்ல, ஸோ அந்த பயத்தை ஃபேஸ் பண்றதுங்கள, ஒன்ஸ் அந்த பயத்தை ஃபேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயத்தை எதையோ ஒண்ணு நீங்க எடுக்க போறீங்க. இது வந்து உங்க லைஃபுக்கு நீங்க அதை கொண்டு வரீங்கிறத தாண்டி நீங்க போய் அதை போய் எடுக்க போற மாதிரி இருக்கு. ஸோ அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பட் அது கண்டிப்பா இந்த போர்ட்டல்ல இருந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து காமிக்குது. And see, I get this beautiful transformationக்கான ஒரு எனர்ஜி வந்துட்டு இருக்கு. ஸோ சம்வேர் வந்துட்டு உங்க சைடில் வந்து இந்த போர்ட்டல்ல இருந்தே சொல்லாமே, you can say next year கனெக்டடாகவே சொன்னாலுமே, இந்த டைம் பீரியட்ல இருந்து ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு பெரிய பேக் போனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வரைக்கும் யாருமே சப்போர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த நபர் வந்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க. அவங்களோட ஹெல்ப் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ the transformation இதுக்கு வந்துட்டு முக்கிய ரீசன் பார்த்தீங்கன்னா டிவைனோட ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அண்ட் பைல் நம்பர் 2 வந்து kind of more spiritual and universe மேல அதிகமான ஒரு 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 நம்பிக்கை இருக்கக்கூடிய நபரா இருந்திருப்பீங்க. அண்ட் அதுக்கான ப்ரேயர்ஸ் இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் எஸ் உங்களுக்கு ஃபேவரா வருது. ஓகே, ஸோ நீங்க வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளா கூட இருப்பீங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2ஓட மெசேஜஸ் அண்ட் எனர்ஜிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் கிளியராகவே வந்து காமிக்குது.
Okay, I'll take one more. எனக்கு இன்னொரு கார்டு எடுக்க சொல்லி மெசேஜ் வந்துச்சு. Okay, see, yes, and more important என்ன அப்படின்னா ஸ்டேட்டஸ், அதாவது பைல் நம்பர் 2 உடைய, எஸ், பைல் நம்பர் 2 உடைய லைஃப் கம்ப்ளீட் சேஞ்சஸ் இருக்கும். அண்ட் உங்களோட ஃபைனான்ஷியல் ஹெல்த்தும் ரொம்ப நல்லா இருக்கும். லைக் க்ரோத் இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மணி ஃப்ளோ வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஒரு ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்குற அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு சோர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஃப்ரம் your soul லெவல்ல எதிர்பார்க்கலாம். Okay, these three reversed. Yes, all your weakness உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா வந்துட்டு மாறும். ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நீங்க உங்க சைட்ல இருந்து மூவ் பண்றதுக்கும் சேஞ்ச் பண்றதுக்குமான சான்சஸ் தான் அதிகம். I think ஒரு சில பேர் ஆல்ரெடி அதை பிளான் பண்ணியிருக்கலாம். எஸ், குட் திங் வந்தாச்சு. பட் லிட்டில் பிட் ஆஃப் வார்னிங்கும் கொடுக்கணும்ல யூனிவர்ஸ். ரொம்ப சென்சிட்டிவ், எமோஷன்ஸ், எம்பத்தட்டிக் பர்சனா இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல். உங்களுக்கு டைம் மாறினாலும் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் நீங்க டிராபேக் ஆகிற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். But at the same time be careful. ஓகேவா? ஸோ இது ரிவர்ஸ்ல வந்ததுக்கு அது ஒரு ரீசனா கூட வந்துட்டு இருக்கலாம். ஆல்தோ குட் திங்ஸ் வருது, but be careful. Okay, so pile number 2, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல 2525ங்கிறத ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வந்துட்டு யூனிவர்ஸ் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 3க்கு this portal என்ன ஒரு மெசேஜை கொடுக்குது? சரி, இந்த கார்டு பாருங்களேன், it's very colourful. எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு கவர் ஆயிருக்கு இதுலயே. Okay, and this also.
ஸோ இது வந்து ஒரு சில பேருக்கு வந்துட்டு it's like ஒரு லக் பேசிஸ்ல ஏதோ ஒரு விஷயம் வந்து வின் பண்ணுவீங்க. இப்போ லக் பேசிஸ்ல நீங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்துட்டு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. லைக் கோல்டன் சான்ஸ்ன்னு சொல்லலாமா? ஸோ இந்த போர்ட்டல்ல இருந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு கோல்டன் சான்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் மோஸ்ட்லி வந்து லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ரிலேட்டடாக தான் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு when it comes to relationship விஷயத்துலயுமே வந்துட்டு பைல் நம்பர் 3 கொஞ்சம் யோசிச்சுட்டு எந்த டெசிஷனும் எடுங்க. Because வரக்கூடிய நாட்கள்ல ஏதோ ஒரு கோல்டன் சான்ஸ் ரிலேஷன்ஷிப்லயுமே வந்துட்டு வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால வந்துட்டு it's very ஒரு நியூ பிகினிங்கான அந்த சான்ஸா இருக்கும். இந்த கோல்டன் சான்ஸே வந்து ஒரு புது தொடக்கத்துக்கான ஒரு இதா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. Okay, so more of blessings இருக்கும். எஸ்பெஷலி உங்க ஆன்சிஸ்டர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து ஸ்ட்ராங் பிளெஸிங்ஸ் தெரியுது. அண்ட் நிறைய வந்து ஃபெதர்ஸ், பட்டர்ஃப்ளைஸ் அண்ட் நிறைய ஒரு ஸ்பிரிட் அனிமலோட கனெக்ட் ஆகிறது, நேச்சரோட கனெக்ட் ஆகிறது, அண்ட் சம்வேர் உங்களுக்கு ட்ரீம்ஸோட கனெக்ட் ஆகிறது, ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கறது, மனசுல ஒண்ணு நினைக்கிறப்போ திடீர்னு ஏதோ ஒரு வார்த்தைகள் வந்துட்டு அதை நீங்க படிக்கிறப்போ அது உங்களுக்கு ஆன்சர் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய ஹிண்ட்ஸ் வந்துட்டு இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்துட்டு பார்க்க முடியும் பைல் நம்பர் 3ஆல. ஓகே, ஸோ ஒன்ஸ் இதை நான் ரெகுலரா நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றவங்க வந்துட்டு you are very protected and also உங்களுக்கு வந்துட்டு டிவைன் சைட்ல இருந்து ஸ்ட்ராங் பிளெஸிங்ஸ் இருக்குங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த டைம்ல ஏதோ ஒரு மெசேஜ் உங்களை நோக்கி வருதுன்னு கூட அர்த்தம். Okay, and yes, good luck இருக்கு, more of good luck. And எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் ஆல்சோ தெரியுது, peacefulness in relationships. Okay, so good news வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த போர்ட்டலுக்கு அப்புறத்துல இருந்து ஏதோ ஒரு good news, marriage, children and ஒரு புது வீடு வாங்குறது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு குட் நியூஸ் வந்துட்டு கண்டிப்பா கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. Because ஒரு நியூ பிகினிங்கிறது வந்துட்டு நல்லா இருக்கு. ஆனா வந்து இது எப்படின்னா வந்து ஒரு சில பேருக்கு இதுக்கப்புறம் தான்டா எனக்கு லைஃபே இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கும். இவ்வளவு நாட்களா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இதுக்கப்புறம் தான் எனக்கான லைஃபே இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஒரு பிகினிங் இருக்கும். Okay, see one thing very important என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்குலேட்டிவ் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு விஷயம் யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆல்தோ நல்ல விஷயங்கள் வந்தாலும் கூட அந்த வாய்ப்புகளை அழகா பயன்படுத்தணும் அப்படின்னா கால்குலேட்டிவ் மைண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு விஷயம் செய்யறீங்கன்னா அதுக்கு நிறைய கரெக்டா இது செட் ஆகுமா அப்படின்றத யோசிச்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லது. பிளைண்டா வந்துட்டு போக வேண்டாம். ஓகே, ஸ்ட்ராங்கான இடமாற்றம் வந்துட்டு ஒரு சில பேருக்கு இருக்கும். அது ஜாபாக, வேலையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, இது ஒரு சில பேர் அந்த மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டும் இருக்கலாம். ஒரு சில பேர் எதிர்பார்க்காம அந்த ஒரு சேஞ்சஸும் வந்துட்டு வர வாய்ப்பு இருக்கு. நான் நிறைய வந்து விஷ் லிஸ்ட் நிறைய, ஐ மீன் நிறைய அந்த கோல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா, இப்ப இந்த வருஷம் தொடங்குதா, எனக்கு அப்படியே ஒரு 10 கோல்ஸ் 20 கோல்ஸ் நான் செட் பண்ண போறேன், இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ண போறேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நீங்க எவ்வளோ கோல்ஸ் வந்து செட் பண்றீங்களோ அதுல கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப், இந்த போர்ட்டல் பீரியட் டைம்லேயே வந்துட்டு ஒரு விஷயத்த செஞ்சு ஃபுல்ஃபில் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. Okay, so it depends. Okay, the number 10 is good for completion and the moon energy. So you got this. Yes, see, pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு எமோஷனல் மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த போர்ட்டல்ல இருந்து எமோஷனல்லாம் வந்துட்டு ஒரு எமோஷனல்னா என்ன சொல்றது, ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கண்டிப்பா இருக்கும். So that happy tears, happy smile அது வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேவா? See, very very positive energy தான் வந்துட்டு எனக்கு காமிக்குது ஃபார் பைல் நம்பர் 3க்கு. ஓகே, ஸோ ஆல்தோ நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நீங்க உங்க சைட்ல இருந்து போடுற எஃபோர்ட்ல வந்து ரொம்ப important. Mind set very very important. Be active, அதுதான். அலர்ட்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி பிசிக்கல் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. அதுவுமே வந்துட்டு ஒரு வார்னிங்கா வந்து வருது. ஓகேவா? ஸோ பிசிக்கல் ஹெல்த் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. எனர்ஜி லெவல் ஆக்டிவா இருங்க, அது மட்டும் பண்ணிட்டா போதும். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல 25 25ங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் யூனிவர்ஸ்க்கு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அண்ட் இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். ஓகேவா? ஸோ தனிப்பட்ட முறையில நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.